அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புனிதமான மாதத்தினுடைய தொடக்க நாட்களில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம தொடங்கி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரபியுல் அவ்வல் பிறை என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். மிகச்சிறந்த மாதம், நபியவர்கள் பிறந்த மாதம். இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே கூடுதலான அமல்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நமக்கு நிறைய நற்பலன்களை பெற்றுத்தரும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மள முக்கால்வாசி பேருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா அது பண பிரச்சனை தான். இந்த வருஷத்தில் எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு பணம் தொடர்பான ஒரு லட்சிய கனவுகளை, ஆசைகளை தான் நம்ம மனதில் வச்சுருப்போம். அதுதான் 99% நபர்களுடைய துவாவாகவும் இருக்குது. எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த சம்பள உயர்வு கிடைக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வெளிநாட்டில் ஒரு வேலை கிடைக்கணும், இன்னும் எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வீடு கட்டணும், இன்னும் எனக்கு நகை வாங்கணும், இன்னும் ஒரு வாகனம் வாங்கணும், இந்த மாதிரி பணம் தொடர்பான லட்சிய கனவுகளை தான் நம்ம எல்லோருமே வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கனவை இந்த ஒரு அமல், இந்த ஒரு சிறிய ஒரு அமல் நமக்கு இந்த வருடத்தில் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடியதாக இருக்குது. இன்னொரு தேவை நம்ம எல்லோருமே என்ன வச்சுருப்போம்னா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தான் நம்ம எதிர்பார்ப்போம். எவ்வளோதான் பணம் இருந்தாலும், எவ்வளோ ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும், குடும்பத்தில் ஒரு சங்கடம், ஒருத்தருக்கு நோய் இருக்குது, அல்லது கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தில் சுமூகமான உறவு இல்லை, எல்லாருக்குமே வெறுப்பாக இருக்குது அப்படின்னா அந்த பணம், ஆடம்பரமான வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்ருப்போம், ஏழ்மையாக இருந்தால் ஆடம்பரமான வாழ்க்கையில் நிம்மதி இருக்குன்னு நினைப்போம். ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா சிக்கல்களை கொடுப்பான். அவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும் அதனுடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்னு. அவங்க நம்மளை விட அதிகமாக சொல்லுவாங்க. அதனால் நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா நிறைய தேவைகளோடு தான் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கான். எல்லாருக்குமே ஆசைகள் இருக்குது, எல்லாருக்குமே விருப்பங்கள் இருக்குது. இந்த ரெண்டை தான் நம்ம விரும்புவோம். ஒன்று, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழணும். ரெண்டாவது, ஆடம்பரமான வசதியான வாழ்க்கை வாழணும். யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது எந்த ஒரு காரியத்துக்காகவும், அதுவும் முக்கியமாக பண தேவைக்காக போய் நின்றக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். இந்த ஆசைகளை, இந்த ஒரு கனவை, இந்த ஒரு விஷயத்தை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் ரபியுல் அவ்வல் 12 வரைக்கும் தினசரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா போதும், இந்த திக்ருகளை நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். அதற்கு அல்லாஹ் தஆலா இந்த வருடத்தில் உங்களுடைய விதியவே மாற்றி அமைக்கிறான். உங்களோட விதி நல்ல விதியாக மாறப்போகுது. யாரெல்லாம் நசீபு மாறணும்னு காத்துட்ருக்கீங்களோ இந்த இலகுவான ஒரு அமலை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
இன்னும் யாரெல்லாம் சிரமங்களை விட்டு வெளிவரணும்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு இவ்வளவு கடன் இருக்குது, எனக்கு நிம்மதி இல்லாமல் போச்சு, எனக்கு இவ்வளோ பெரிய நோய் இருக்குது, நிம்மதி இல்லாமல் போச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால் நிம்மதி இல்லை, குடும்பத்துக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவு, அதனால் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி நிம்மதியை இழந்தவங்க நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் செய்துக்கோங்க. இந்த ஆண்டின் முடிவில் உங்களை போல சந்தோஷமாக யாராலையும் இருக்கவே முடியாது. அந்த அளவு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமல் தான் இந்த அமல். வாழ்க்கையை புரட்டி போட்டு என்னுடைய இந்த தேவை கபூல் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, இன்னும் நல்ல நசீபு தொடங்கிடணும், நல்ல விதி மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சாலும், இன்னும் இந்த வருஷத்தில் நாங்கள் செல்வாக்கோட இந்த உயரத்தில் நாங்கள் போயிடணும், இந்த முன்னேற்றம் எங்களுக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த ஒரு சிறிய அமலை செஞ்சுக்கோங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது 9 திக்ருகள், ரொம்ப இலகுவான திக்ருகள். இதுதான் ரபியுல் அவ்வல் மாதத்தில் நமக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடியதான். இன்னும் இந்த மாதத்தில் நமக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. முதல் திக்ரு என்ன அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நம்ம 7 முறை நம்ம சொல்லிக்கணும். ரபியுல் அவ்வல் 12 வரைக்கும் இதை தினசரி நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா மக்ரிபில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இப்போ முதல் திக்ரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிறத நீங்கள் 7 முறை ஒதிக்கணும். பிஸ்மில்லாவுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு இருக்கிறனால இதுவே நமக்கு கேட்கக்கூடிய துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக கருதப்படுது. எனவே இதை நீங்கள் ஒதிக்கோங்க. ரெண்டாவது யா அல்லாஹ் அப்படிங்கிறத 7 முறை ஒதிக்கோங்க. இதுதான் அல்லாஹினுடைய அனைத்து திருநாமங்களையும் உள்ளடக்கிய ஒரு அல்லாஹினுடைய பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம எல்லோருமே அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த ஒரு திருநாமத்தை அனைத்தையும் உள்ளடக்கிய நம்முடைய ரப்பை எப்படி அழைக்கணுமோ அந்த வார்த்தையை நீங்கள் 7 முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்தது அல்லாஹினுடைய பெயர் யா ரஹ்மான், இதையும் நீங்கள் 7 முறை ஒதிக்கோங்க. ரஹ்மானுடைய சிறப்பு நம்ம எல்லோருக்குமே தெரியும். திருக்குரான்லேயே அல்லாஹ் சொல்கிறான், என்னை ரஹ்மான்னு சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு. இந்த பெயரை சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். அதன் காரணமாக நம்ம கேட்குற துவாவை நமக்கு கபூலாக்கி தருவான். இது இஸ்மே ஆசம் அப்படின்னு சொல்லப்படுது. துவா கபூல் அம்சம் உள்ளடக்கிய பெயர், இதையும் ஓதிக்கோங்க. அடுத்தது யா கஃபூர், மன்னிக்கக்கூடியவனே அப்படிங்கிற இந்த ஒரு திருநாமத்தையும் 7 முறை ஒதிக்கோங்க. இந்த வார்த்தையை, இந்த பெயரை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நிமிடம் நம்முடைய துஆக்கள் கபூலாக தொடங்கிரும். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்குறத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். இந்த மன்னிப்பு கேட்கறது தான் நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தும். இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இந்த சிரமத்துலேருந்து நம்மளால் வெளிவர முடியாது, இந்த ஒரு சின்ன ஒரு சந்தோஷம், இந்த ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
அதெல்லாமே நமக்கு அப்படியே மாற்றி எழுதி அல்லாஹ் தாலா நமக்கு அப்படியே நம்ம கேட்குறத, நம்ம விரும்புகிறத நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கறது தான். மன்னிப்பு கேட்குறதுல நிறைய இருக்குது, நிறைய இஸ்திஃபார் இருக்குது. அதில் அல்லாஹினுடைய பெயரே மன்னிப்பு கேட்கக்கூடிய வகையில் இருக்குது, நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் யா கஃபூர் அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு திருநாமம். இதை நீங்கள் ஓதிக்கோங்க. இது ஒரு இஸ்திக்ஃபாராகவும் உங்களுக்கு செயல்படும். அடுத்தது அல்லாஹினுடைய மிகச்சிறந்த ஒரு திருநாமம் யா ரஹீம், இரக்கமானவனே அப்படிங்கிறதையும் 7 முறை ஒதிக்கோங்க. இதனுடைய சிறப்பும் நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுவும் இஸ்முல் ஆலம், இஸ்மே ஆசம் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஓதுங்க. இது துஆ கபூல் அம்சம் கொண்டது. அல்லாஹினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் நமக்கு பொழியக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. இந்த ஒரு திருநாமத்தையும் 7 முறை ஓதுங்க. அடுத்த ஒரு திருநாமம் யா ஹன்னான், அடுத்த ஒரு திருநாமம் யா மன்னான். இந்த 2 அல்லாஹினுடைய பெயருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. அது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அல்லாஹ் தாலா நாளை மறுமை நாளில் ஒரு நரகவாதியை இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னா சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துருவான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பெயர். இதை சொல்லி அழைத்தால் அல்லாஹ்விடமிருந்து எளிதாக நம்ம எதை வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளலாம். ஆனால் இதனுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இதை சொல்லி கேளுங்க, அல்லாஹ் அப்படியே மயங்குறான் இந்த வார்த்தைக்கு. நீங்கள் என்ன சொன்னாலும் அல்லாஹ் அது அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு அற்புதமான ஒரு திக்ர் இது. அல்லாஹினுடைய சிறந்த பெயர் யா ஹன்னான் யா மன்னான் அப்படின்னா அல்லாஹ் தாலா அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் கொடுப்பதில் மகத்தானவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட தன்மை பாருங்க அல்லாஹுக்கு. இந்த பெயரை இப்படி சொல்லி அழைக்கும் போது அல்லாஹ் தாலா பதில் தராமல் இருப்பானா? கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் இந்த 2 பெயர்கள் போதுமானது. அதிக அளவு நீங்கள் திக்ரு செய்யுங்க. குறைந்தது உங்களுக்கு ஒரு 10 முறையாவது நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தினசரி உங்களுடைய துவாவை கேட்டுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துவா கூட மிச்சம் இருக்காது. எனவே இந்த 2 திருநாமங்களையும் 7 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா தையானு. இந்த அல்லாஹ்வினுடைய பெயருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள், சிறப்புகள், பலன்கள் இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் தெரியாது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ் மறுமையில் தன் அடிமைகளுக்கு உண்மையையும் நீதியையும் கூலியாக வழங்குபவன். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீதி வழங்கக்கூடியவன். இந்த வார்த்தையை நம்ம திக்ரு செய்யும்போது நமக்கு அல்லாஹ் தஆலா வழிகாட்டுவான், நமக்கு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் உயர்த்துவான். இதனால் நம்முடைய வாழ்க்கை முன்னேறும். எனவே இந்த ஒரு சிறந்த திருநாமத்தையும் 7 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த அம்சம் என்ன அப்படின்னா சுபுஹான், யா சுபுஹானு.
தூய்மையானவனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இது. அல்லாஹுக்கு பிடிச்ச திக்ரு. நம்ம எல்லோருக்குமே தெரியும் சுபஹானல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வை நம்ம துதிப்போம். அதில் யா சுப்ஹானு அப்படிங்கிற இதை நீங்கள் 7 முறை ஓதுங்க. இது அனைத்து நலவுகளையும் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை. இதை நீங்கள் சொல்லுங்கள். இதற்கு ஏராளமான சிறப்புகளும் பலன்களும் நமக்கு இரு உலகிலுமே கிடைக்கும். எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 9 திக்ருகளையும் இன்ஷா அல்லாஹ் 7 7 முறை ஓதிக்கோங்க. இது எல்லாமே அல்லாஹினுடைய திருநாமங்கள் தான். இன்னும் நம்ம பீரியட்ஸ் டயத்தில் கூட தாராளமாக நம்ம ஓதலாம். எனவே இந்த 9ஐயும் 7 முறை ரபியுல் அவல் 12 வரைக்கும் தினசரி நீங்கள் தவறாமல் ஓதிட்டு உங்களுடைய லட்சிய கனவுகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கான பாதையில் கொண்டு போவான். நீங்கள் எதெல்லாம் தடையாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தகர்ந்து போகும். உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். எனவே இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. இன்னும் எல்லாருடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. அப்படியே அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இன்னும் நான் உங்கள் எல்லாருக்காகவுமே தனித்தனியாக துஆக்கள் செஞ்சிட்ருக்கேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.